என்னம்மா பண்ண போறீங்க இன்னைக்கு? இன்னைக்கு என்ன
இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ணிட்டு இருக்கேன். இந்த பாரு, எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெந்தயம் போட்டிருக்கேன்.
கத்திரிக்காய் கார குழம்பு.
வெந் ஆமாம் ஆமாம்.
கடுகு வெந்தயமும் உள்ள போட்டிருக்கீங்க காஞ்ச எண்ணெயில.
அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மொ ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கறேன்.
ஆ. ஓகே. ம்.
வெங்காயம் வதங்கிருச்சு.
ஓகே.
இப்போ கத்திரிக்காயை போடுறேன். கொஞ்சமாக பண்ணுறதுனால முன்னூறு கத்திரிக்காயை எல்லாம் அதோடய சேர்த்துட்டேன்.
கொஞ்சமா பண்றதுனால, நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் பண்றதுனால இது ரொம்ப ஈஸியான காரக்குழம்பா?
ஆமாம்மா, கத்திரிக்காயை இப்படி. ஆமாம், ஈஸியான காரக்குழம்பு.
ஈஸி மட்டும் இல்ல, சீக்கிரமாவும் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா
வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி போடுறேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி போடுறேன். ஒரே ஒரு தக்காளி.
ஓ,
கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இந்த சமயத்துல உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சமா. ஆமாம், கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
வதங்கட்டும்.
ஆமாம்மா.
இங்கே இந்த வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கீங்க, இது எப்போ போடுவீங்கம்மா?
இது வந்து பொரியலுக்கு இந்த மாதிரி கூட்டு.
ஓ, அதுக்கு நான் கூட இதுக்கு.
அதெல்லாம் பீன்ஸு கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு வேக போட்டு வச்சுருக்கேன்.
ஓ, அது.
முக்கால் வேக்காடு. அது பாரு, பைத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு.
ஓ, அது இதுக்கு பொரியல் நம்ம அப்புறம் பார்ப்போம்.
ஆமாம் ஆ ஆமாம்.
இப்போதைக்கு காரக்குழம்பை பார்ப்போம். என்னம்மா இப்போ பண்ணணும் அடுத்தது?
இந்த பாரும்மா, நல்லா வெந்துருத்து பாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. தக்காளி நல்லா வதங்கிருச்சு, காய் நல்லா வதங்கிருச்சு.
என்ன சொன்னீங்க? நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சா?
இல்லை இல்லைம்மா, தக்காளி நல்லா வதங்கிருச்சு சொன்னேன்.
Okay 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 okay
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஆ அப்புறமா சாம்பார் தூள் போட்டுக்கிறேன்.
ஆ
சாம்பார் தூள் சாம்பார் தூள் போடுறதுனால தான் நான் இது போட்டேன்.
ஆ.
என்ன, ஒரு பச்சை மிளகாயும் ரெண்டு வர மிளகாயும்.
ஓ ஆ.
ஏன்னா நம்ம காரம் கம்மியாக இருக்கும், அதனால.
ஓ, அதனால.
ஆ ஆ நல்லா கிளறிட்டு புளி தண்ணி விடணும்.
ஆ.
ஒரு பெரட்டல் பெரட்டிட்டு காயிலெல்லாம் நல்லா.
ஓ, இதுனா ஆ இதை விடுவீங்க.
ஆமாம்
புளி தண்ணி அதுதான் ஃபைனல் டச்சா இல்லை அதுக்கப்புறமேலும்?
ஆமாம்மா. ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்னதாக எலுமிச்சங்காய் அளவு நல்லா தண்ணி விட்டே தான், கெட்டியாக இல்லை, தண்ணி விட்டு தான் இது பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ, இதுதான் காரக்குழம்பு. ஓ, இந்த புளிக்கு சின்னதாக எலுமிச்சங்காய் அளவு விட்டு புளி கரைசல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். புளி கரைசல். இது ஒரு கொதி வந்தது நமக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் மறுபடியும் புளி தண்ணியா நார்மல் தண்ணியா?
ஆமாம் ஆமாம். நார்மல் தண்ணி. இது கொஞ்சம் மூடி வைப்போம்.
ஓகே ஓகே.
கொதி.
இப்பம்மா
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவேம்மா.
வாசமும் பார்க்கறக்கும் சூப்பரா இருக்கு.
ஆமாம், வெந்தயம் போட்டால் அப்படிதான் வாசமாக இருக்கும்.
ஓ!
ஓகேவா? இந்த பாரு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருது, உள்ளே போது பாரு.
ஆஹா.
இது ஒரு கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான் புளி குழம்பு.
கொஞ்சமாக நாம் வேணும்னாக்கா ஒரு பிஞ்சு இது போட்டுக்கலாம்.
ஆ. என்ன போட்டுக்கலாம்?
என்னன்னாக்கா வெல்லம். நான் வெள்ளை சக்கரை ஒரு பிஞ்சு போடுறேன்.
ஓ! ஓகேம்மா.
ஏன்னா இந்த புளி அதிகமாக சேர்க்கும் போது அந்த துவர்ப்பு இது தெரியாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப
புளிப்பு இருக்கிறதுக்கு. ஓகேம்மா. இந்த வெள்ள சக்கர போடாமயும் இருக்கலாம் இல்லையாம்மா?
அதுவும் சூப்பராக தான் இருக்கும். தேவைன்னா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நம்ம தேங்காய் பால் கூட விடலாம் ஃப்ரெஷ்ஷாக. இந்த மாதிரி இவ்வளோ போடுறேன், ரொம்ப போட மாட்டேன், ஏன்னா உனக்கு பிடிக்காது,
ஓகே. ஆமா.
இனிப்பு பிடிக்காது, தேங்காயும் பிடிக்காது.
எனக்கு ஆமாம்மா. ரெண்டுமே.
நான்னாக்கா தேங்காய் பால் விடுவேன், உனக்கு பிடிக்காது, அதனால தேங்காய் பால் விடலை.
ஓ! ஓ! விடல. ஓ!
இப்போ அது ஒரு கொதி வரட்டும், மூடி வைப்போம்.
ஓகே.
கொத்தமல்லியை போட்டு இறக்கணும்.
ஓகே. மூடிருங்க.
ஆ
என்னாச்சும்மா இப்போ?
ஆ குழம்பு ஆயிடுச்சுமா. கம கமான்னு நம்ம வெந்தயம் போட்டாலே காரக்குழம்பு நல்ல ஸ்மெல்லு தான்.
ஸ்மெல் தான்.
ஆமாம் பாரு, காய் நல்லா வெந்துருத்தோ,
ஆ. ஆ.
தலை தலைன்னு கொதிக்குது பாரு. இனி நம்ம இறக்க வேண்டியதுதான்.
இறக்கிட வேண்டியது தான்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பண்ணி பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த பாரு ஊத்துறேன் பாரு, நல்லா இருக்கும். அளவாக பண்ணியிருக்கேன்.
நம்ம ரெண்டு பேருங்கிறதுனால அளவா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இதுவே மூணு பேர் நாலு பேரே சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம். இந்த மாரி காரக்குழம்ப கம்மியா விட்டு நெறைய சாதம் போட்டு சாப்பிடலாம் இல்லையாம்மா?
ஆமாம்மா,
இப்ப சொல்லுங்க ஐயா. சூப்பரா வாசம். இப்பதான் பசி தோணுது இப்பவே.
தூண்டுது. ஆமாம்
இன்னும் இதுதான் ஃபர்ஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆயிருக்கு. இன்னும் மத்ததே ப்ரிப்பேர் ஆகல எங்க வீட்ல.
ஆமாம்மா,
அதுக்குள்ளேயே பசி கிள்ளுது. இதே மாரி காரக்குழம்ப நீங்களும் உங்க வீட்ல செஞ்சு பாருங்க.
செஞ்சு பாருங்க,
பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க நம்ம வீடியோவை. ஓகே, பாய். அம்மா அடுத்தது ரசம் வைக்க போறாங்க.
ஆமாங்க
நாம வீடியோவை பொரியலுக்கு எடுத்துக்குவோம்.
ஆமாங்க.